ஹலோ சிஸ்டர், நான் பர்வீன், தென்காசிலேருந்து பேசுகிறேன். உங்களோட ஆரி கிளாஸில் நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். இன்னையோட 3 மாதம் ஆகுது சிஸ்டர். என்னோடய ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வெளியே வரேன். ஆனால் உங்களை மாதிரி ஒரு நல்ல டீச்சர்ஸை நான் மிஸ் பண்ணுறேன்றது தான் எனக்கு கஷ்டமாகவே இருக்குது. சொல்லப்போனால் ரொம்ப அருமையான கிளாஸஸ், ரொம்ப நல்ல குரூப்பு. மேம் தங்கம்மாள் மேமும் சரி, நீங்களும் சரி, எங்களை நல்லா என்கரேஜ் பண்ணி கொண்டு போகிறீங்க. உங்களோட வீடியோஸ் எல்லாமே வேறு லெவலில் எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக எனக்கெல்லாம் புரிஞ்சுது. எந்த குறையுமே சொல்ல முடியாது உங்களோட டீச்சிங்கில். ரொம்ப அழகாக சொல்லி தந்தீங்க. எளிமையாக ஒரு நடுத்தர குடும்பத்துலேருந்து வரோம், நம்ம இதெல்லாம் எங்கே போய் தேட போகிறோம் அப்படின்றலாம் இல்லாமல் எல்லா டவுட்ஸ்க்கும் ரொம்ப ஈஸியாக நீங்கள் எங்களுக்கு கிளியர் பண்ணி தந்தீங்க. ரொம்ப thanks. இந்த குரூப்பில் நான் இருந்து விலகிறத நினச்சா தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. மற்றபடி என்னோடய ப்ராஜெக்ட் எல்லாத்தையுமே நீங்கள் கொடுத்ததை நான் கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்களும் எனக்கு அதுக்கான ஃபுல் சப்போர்ட்டையும் கொடுத்தீங்க. ஒவ்வொரு தடவை நான் ஃபோன் பண்ணும்போதும் ஒவ்வொரு இதுக்கும் எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணதுக்கு ரொம்ப thanks. ஒவ்வொரு தடவையும் நான் வெளியே போய் பொருள் வாங்கணும், முன்னாடியே எனக்கு லிங்க் அனுப்ப முடியுமா, அந்த மாதிரிலாம் நிறைய டவுட் கேட்டு உங்களை டார்ச்சர் பண்ணியிருக்கேன். ஆனால் நீங்கள் எதையுமே பொருட்படுத்தலை. ரொம்ப ஹாப்பியாக எனக்கு சிரித்த முகத்தோட நிறைய டவுட்ஸ் கிளியர் பண்ணியிருக்கீங்க. எனக்கு மட்டும் இல்லை, குரூப் ஃபுல்லாகவே அப்படி தான் நடக்குது. நிறைய குரூப்புக்குள்ளே இருக்க மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றது புரியுது. அதுக்கும் ரொம்ப thanks. நிறைய விஷயங்களை ரொம்ப எளிமையாக யார் மனசும் கஷ்டப்படாமல் திருத்துறதுமா சொல்லித்தரதுக்கும் ரொம்ப நன்றி சிஸ்டர். இந்த மாதிரி ஒரு குரூப்பில் நான் இருந்தேன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேரை தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேரோட தாட்ஸும் ஓரளவுக்கு புரியுது. நான் வீட்டை விட்டு அதிகமாக வெளியே வந்ததில்லை. அதோட ஆரி கற்றுக்கணுன்னு ஆசை. நான் டெய்லரிங் பண்ணுறேன், ஆனால் ஆரி கற்றுக்கணுன்னு ஆசை. எங்கே போய் கற்றுக்கணும், நம்ம வெளியே போக முடியுமா, அந்த கரெக்ட் டைமிங்க்கு ஃபாலோ பண்ண முடியுமா, அந்த மாதிரிலாம் டவுட் இருந்தது. பட் உங்களோட கிளாஸில் அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நான் கரெக்டாக நீங்கள் கொடுக்குற ஒர்க்கை என்னால் பார்க்க முடிஞ்சுது. கிடைச்ச டைமில் நான் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடிஞ்சுது. ஆன்லைன் கிளாஸில் இவ்வளோ தெளிவாக நான் கேட்குற டவுட்ஸ்க்கெல்லாம் நீங்கள் ரிப்ளை பண்ணதே பெரிய ஹாப்பி. அந்த மாதிரி யாருமே நடந்துக்கிற மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சிஸ்டர். ஆரி நீடில் ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறேன் இப்போல்லாம். முன்னாடிலாம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். இப்போல்லாம் அந்த ப்ராஜெக்ட் ஒர்க் நீங்கள் கொடுக்க கொடுக்க அதில் அதிகமாக stitch பண்ணதுனால ரொம்ப ஈஸியாக இப்போ ஒர்க் பண்ண வருது. ரொம்ப கான்ஃபிடன்ஸ் லெவல் கூடி இருக்குது எனக்கே. நான் நினைக்கிறேன் ஓரளவுக்கு நம்ம கடை வச்சு ரன் பண்ணிடலாம், அந்த அளவுக்கு தன்னம்பிக்கை வளர்ந்துருக்கு. அது உங்களோட ஸ்பீச்சால் மட்டும்தான். ரொம்ப வேறு லெவலில் நீங்கள் எங்களை என்கரேஜ் பண்ணுறீங்க. ரொம்ப thanks. இந்த மாதிரி நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயத்த இன்னும் 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்குறது உண்மையாகவே ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். அதுக்கு முதல்ல என்னோடய வாழ்த்துக்கள். எப்போவும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். இது மாதிரி இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் வளர்த்து விடணும்னு நான் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன் இறைவன்ட்ட. ரொம்ப thanks sister.